கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நரகம் எங்கே இருக்கிறது? நரகம் பாதாளம் என்றால் என்ன என்பதை குறித்து முதலில் பார்ப்போம். பரலோகத்தில் பல இடங்கள் இருப்பதைப் போல நரகத்திலும் சில தனித்தனியான இடங்கள் இருக்கின்றன. நரகம் இப்போது இருக்கிறது. ஆனால் இப்போது மரித்த மனிதர்கள் யாரும் நரகத்தில் இல்லை. தற்போது சாத்தானும் நரகத்தில் இல்லை. முதலில் பாதாளத்தை குறித்து பார்த்துவிட்டு நரகம் எப்போது திறக்கப்படும் என்பதை குறித்து பார்ப்போம். இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் மரிக்கிற துன்மார்க்கர்கள் எல்லோருமே பாதாளத்திற்குத்தான் செல்கிறார்கள். பாதாளம் என்பது நரகத்தை போன்றதுதான். நரகத்தின் ஒரு பகுதி என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். மரித்த பரிசுத்தவான்கள் இளைப்பாறுகிற இடம் பரதீசு என்பது நமக்கு தெரியும். கர்த்தருடைய ரகசிய வருகையின் போதுதான் பரிசுத்தவான்கள் உயிர் தெழுவார்கள். உயிரோடு இருக்கிற நாமும் மறுரூபமாக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டு பரலோகத்திற்கு செல்வோம். அதுவரை கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் பரதீசு என்கிற இடத்தில் இளைப்பாறி கொண்டிருப்பார்கள். அதே போல இயேசுவின் பகிரங்க வருகைக்கு பின்பு நியாய தீர்ப்பு நாளில்தான் துன்மார்க்கர்கள் நரகத்தில் தள்ளப்படுவார்கள். அதுவரை பாதாளம் என்ற இடத்தில் இளைப்பாறுதலின்றி கொடூர வேதனையோடு காவலில் வைக்கப்பட்டிருப்பார்கள். இதைத்தான் லூக்கா பதினாறாம் அதிகாரத்தில் ஐஸ்வர்யவான் லாசரு சம்பவத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. லூக்கா பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் பாதாளத்திலே அவன் வேதனைப்படுகிற போது என்று சொல்லப்பட்டுள்ளது. சரி, பாதாளமும் நரகமும் எங்கே இருக்கிறது என்று பார்ப்போம். சில வேத ஆராய்ச்சியாளர்கள் நரகம் பூமிக்குள் இல்லை, பூமிக்கு வெளியே வேறு இடத்தில்தான் இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் வசனத்தின்படி நரகம் இந்த பூமிக்கு கீழ்தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் அவர்கள் தங்களுக்கு உண்டானவை எல்லாவற்றோடும் உயிரோடே பாதாளத்தில் இறங்கினார்கள், பூமி அவர்களை மூடிக்கொண்டது என்று எழுதப்பட்டுள்ளது. கோராகும் அவனுடைய கூட்டத்தாரும் தேவ கோபத்தினால் உயிரோடே பாதாளத்திற்கு இறங்கினார்கள், பூமி அவர்களை மூடிக்கொண்டது என சொல்லப்பட்டிருப்பதால் நரகம் பூமிக்குள் தான் இருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. மேலும் ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் அவர்கள் பாதாள பரியந்தம் தோண்டி பதுங்கி கொண்டாலும் என் கை அவ்விடத்திலிருந்தும் அவர்களை பிடித்து கொண்டு வரும் என்று கர்த்தர் சொல்கிறார். பாதாள பரியந்தம் தோண்டி என்று சொல்லப்பட்டுள்ளது. அதாவது பூமியை தோண்டி உள்ளே என்று தானே அர்த்தமாகிறது.
மேலும் மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தில் மனுஷகுமாரனும் இரவும் பகலும் மூன்று நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார் என்று சொல்லப்பட்டுள்ளது. பூமியின் இருதயம் என்றால் பூமிக்குள் நடுப்பகுதி என்று தானே அர்த்தம். கர்த்தர் மரித்த பிறகு மூன்று நாள் என்ன செய்தார்? காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கம் பண்ணினார் என்று வசனத்தில் எழுதப்பட்டுள்ளது. இந்த காவலில் உள்ள ஆவிகள் பூமியின் இருதயத்தில், அதாவது பூமியின் உள்ளே பாதாளத்தில் நியாய தீர்ப்புக்காக கட்டி வைக்கப்பட்டிருக்கின்றன. எபேசியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் என்று விளங்குகிறதல்லவா என்று இயேசுவை குறித்து எழுதப்பட்டுள்ளது. அதாவது இயேசு மரித்தவுடன் பூமியின் தாழ்விடங்களில் பூமிக்கு கீழே உள்ள பாதாளத்திற்கு இறங்கினார் என்பதுதானே அர்த்தமாகிறது. எனவே நரகம் என்பது வேறு எங்கேயும் இல்லை, பூமிக்கு உள்ளேதான் இருக்கிறது என்பது வசனங்களின் மூலமாக சந்தேகமே இல்லாமல் புரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் உலக பிரகாரமாகவே பூமிக்கு உள்ளே நடு மைய பகுதியின் அந்த வெப்பநிலை ஐயாயிரத்து நானூற்றி முப்பது டிகிரி செல்சியஸாகவும், இதை ஃபாரன்ஹீட் அளவில் கன்வெர்ட் பண்ணினால் ஒன்பதாயிரத்தி எண்ணூறு டிகிரி ஃபாரன்ஹீட் அளவாகவும் இருப்பதாக அறிவியல் அறிஞர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதுவும் அந்த பகுதி திரவ நிலையில் லிக்யூடாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பூமிக்கு கீழே தோண்டும் போது பனிரெண்டு கிலோமீட்டருக்கு கீழே இதுவரை யாராலும் எந்த நாட்டினராலும் தோண்ட முடிவது இல்லை. காரணம், எவ்வளவு அதிகமான உருகுநிலை கொண்ட மெட்டல்ஸ், அதாவது இரும்பு போன்ற உலோகங்களான உபகரணங்களை மெஷின்களை பயன்படுத்தி ட்ரில் பண்ணி தோண்டினாலும் பனிரெண்டு கிலோமீட்டருக்கு முன்பாகவே, அதாவது தோண்டுவதற்கு முன்பாகவே அவை உருகி விடுகின்றனவாம். காரணம், அங்கே அவ்வளவு அதிகமான வெப்பம் உள்ளது. நாம் அறிந்திருக்கிறபடி இரும்பின் மெல்டிங் பாயிண்ட், அதாவது உருகி விடுகிற வெப்பநிலை ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ். உலோகங்களிலேயே அதிக மெல்டிங் பாயிண்ட் உள்ளது டங்ஸ்டன் தான். அதுவும் மூவாயிரத்தி நானூறு டிகிரி செல்சியஸில் உருகிவிடும். ஆனால் பூமியின் நடுப்பகுதியின் அக்கினியாகிய வெப்பநிலை ஐயாயிரத்தி நானூற்றி முப்பது டிகிரி செல்சியஸாக உள்ளதே. நம்மால் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அளவில் உள்ளது. நரகத்தில் இப்போது யாரும் இல்லை என்பதையும், இதுவரை இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் ரட்சிக்கப்படாமல் மரித்திருக்கிற துன்மார்க்கர்கள் எல்லோருமே பாதாளத்தில் இளைப்பாறுதலின்றி காவலில் நியாய தீர்ப்புக்காக வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் குறித்து ஏற்கனவே பார்த்தோம். இனி நரகம் எப்போது திறக்கப்படும், முதலில் நரகத்தில் தள்ளப்பட போகிற இரண்டு நபர்கள் யார் யார் என்பதை குறித்து பார்ப்போம்.
வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில், அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது, கள்ளத்தீர்க்கதரிசியும் கூட பிடிக்கப்பட்டான், இருவரும் கந்தகம் எரிகிற அக்கினி கடலிலே உயிரோடே தள்ளப்பட்டார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. இயேசுவின் பகிரங்க வருகையின் போது அர்மகெதோன் என்ற மிகப்பெரிய யுத்தம் இயேசுவுக்கும் அந்தி கிறிஸ்துவுக்கும் இடையில் நடக்கும். சாத்தானாகிய அந்தி கிறிஸ்து முழு உலக நாடுகளையும் ஏமாற்றி வஞ்சித்து இயேசுவுக்கு எதிராக யுத்தம் பண்ண இஸ்ரேலில் உள்ள அர்மகெதோன் என்ற இடத்தில் கூட்டி சேர்த்து வைத்திருப்பான். அந்த யுத்தத்தின் முடிவில்தான் நரகம் திறக்கப்படுகிறது. மிருகமாகிய அந்தி கிறிஸ்துவையும் கள்ளத்தீர்க்கதரிசியையும் பிடித்து அவர்களை இயேசு நரகத்தில் தள்ளுவார். அவர்கள் இருவரும் தான் முதன் முதலில் நரகத்தில் தள்ளப்படுகிறார்கள். யார் இவர்கள் என்பதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை பார்த்து விடுவோம். நம்முடைய தேவன் ஒருவரே, ஒரே தேவன் பிதாவாகவும் குமாரனாகவும் இயேசுவாகவும் பரிசுத்த ஆவியானவராகவும் திரித்துவ தேவனாக செயல்படுகிறார். மூன்று நபர்களாக அல்ல, ஒரே தேவன் மூன்று தன்மைகளில் செயல்படுகிறார். சாத்தான் பொய்யன். தேவன் எதை செய்தாலும் அதை காப்பி அடித்து இமிடேட் பண்ணி அதே போல் போலியாக பொய்யாக செய்வான், செயல்படுவான். தேவன் சர்வ வல்லமையுள்ளவர். அவர் ஒரே தேவன். ஒரே நேரத்தில் பிதாவாகவும் குமாரனாகவும் பரிசுத்த ஆவியானவராகவும் செயல்பட முடியும். ஆனால் சாத்தானால் முடியாது. தேவன் சர்வ வியாபியானவர். அண்ட சராசரங்கள் முழுவதிலும் ஒரே நேரத்தில் எங்கும் எல்லா இடங்களிலும் தேவனால் இருக்க முடியும், இருக்கிறார். ஆனால் சாத்தான் என்பவன் தேவனால் உருவாக்கப்பட்ட ஒரு தூதன். அவனால் ஒரே நேரத்தில் ஒரு இடத்தில் தான் இருக்க முடியும், எல்லா இடங்களிலும் இருக்க முடியாது. அவனுடைய அசுத்த தூதர்களை வைத்துத்தான் அந்தந்த இடங்களில் கிரியை செய்கிறான். ஆனால் அவனும் தேவனைப் போலவே தன்னை திரித்துவமாக காண்பித்துக் கொள்ள ஆசைப்பட்டு பொய்யாக ஏமாற்றுகிறான். அதாவது மிருகம், கள்ளத்தீர்க்கதரிசி, வலுசர்ப்பம் என்ற திரித்துவமாக சாத்தானும் செயல்படுகிறான். ஆனால் இவை ஒரே நபர் அல்ல. சாத்தானின் ஆவியினால் நடத்தப்படும் மூன்று நபர்கள். அந்த மூன்று பேரில் இருவரை, அதாவது மிருகமாகிய அந்தி கிறிஸ்துவையும் கள்ளத்தீர்க்கதரிசியையும் பிடித்து அர்மகெதோன் யுத்தத்தின் முடிவில் ஏழு வருஷ உபத்திரவ காலத்தின் முடிவில் இயேசு அக்கினியும் கந்தகமும் எரிகிற நரகத்தில் தள்ளுகிறார். அப்போது இயேசு வலு சர்ப்பமாகிய சாத்தானை பிடித்து பாதாளத்தில் தள்ளி ஆயிரம் வருஷம் கட்டி வைக்கிறார். அப்போது பூமியில் சாத்தான் இருக்க மாட்டான். பூமியில் இயேசுவின் ஆயிரம் வருஷ அரசாட்சி நடக்கும். அதன் பிறகுதான் சாத்தான் நரகத்தில் தள்ளப்படுவான். வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ளத்தீர்க்கதரிசியுமாய் இருக்கிற கள்ள தீர்க்கதரிசியும் இருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான். அவர்கள் இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள் என எழுதப்பட்டுள்ளது. அதன் பிறகு வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பு நடக்கும். அப்போதுதான் அதுவரை மரித்த பாதாளத்தில் காவல் பண்ணப்பட்டிருந்த துன்மார்க்கர் யாவரும் உயிரோடு எழும்பி நியாய தீர்ப்புக்காக இயேசுவின் வெள்ளை சிங்காசனத்துக்கு முன்பாக நிற்பார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்பட்டான் என்று எழுதப்பட்டுள்ளது. சிறியோரையும் பெரியோரையும் தேவன் நியாயந்தீர்த்து அக்கினி கடலாகிய நரகத்திலே தள்ளுவார். அடுத்த பதிவிலும் கர்த்தருடைய வருகைக்கடுத்த காரியங்களை குறித்து பார்ப்போம். கர்த்தருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமென்.